வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனாவோட தங்கச்சி சீதா தான் வந்து புதுசாக ஒரு பைக் வாங்கியிருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாட்ட காமிக்க வர்றாங்க. உடனே சீதா ரொம்பவே நல்லா இருக்குது, நானும் உங்கள் மாமாவும் பேசிக்கிட்டு இருந்தோம், சீதா வேலைக்கு போயிட்டு வர்றது மாதிரி ஒரு பைக் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம், நீனே வாங்கிட்ட, சரி எவ்வளோ வந்துச்சு சொல்லு, நானும் உங்கள் மாமாவும் தாரோம் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நானே சம்பள பணத்தை கொடுத்து வாங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ அம்மாட்ட நான் வந்து வீட்டு செலவு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் வேணாங்க்கா, எனக்கு வந்து பொங்கல் போனஸ் வந்து லேட்டாக தான் கொடுத்தாங்க, அதில் 2 மாதம் சம்பளம் தந்தாங்கக்கா, ஒரு மாதம் சம்பளத்தில் நான் வந்துட்டு பைக் வாங்கிட்டேன், ஒரு மாதம் சம்பளத்தை நான் வீட்டில் கொடுத்து மேனேஜ் பண்ணிடுவேங்க்கா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சமத்தாக இருக்க அப்படிங்கும்போது முகம் ரொம்ப வாடலாக இருக்குது, ஏன் முகம் ரொம்ப வாடலாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா இந்த பைக்கை நான் வந்து நல்ல பைக்கா அப்படின்னு சொல்லி ஓட்டி பார்க்குறதுக்காக எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து லைட்டாக தான் வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே 1000 ரூபா ஃபைன் வாங்கிட்டார் ஒரு போலீஸ்காரர் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஹெல்மெட் போடலையோ அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. போடணும்ல, அது யார் போட்டாங்கன்னு தெரிஞ்சால் எனக்கு ரொம்ப நீனே ரொம்ப கடுப்பாயிருவக்கா அப்படிங்கிறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா ஒரு போலீஸ்காரர் ஒரு ஆள், அம்மா வந்து உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தேன்னு சொன்னோம்ல அப்படிங்கிற. ஆமாம் அவரே போட்டாருக்கா, எனக்கு தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டார், நானும் வீம்புக்கு வந்து ஃபைன் கட்டிட்டு வந்துட்டேன், இன்னும் அவர்கிட்ட வந்து என்ன ஏதுனையும் பேசக்கூடாது, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லைக்கா, நான் வந்து ரோட்டில் போகணுன்னு போகலக்கா, அது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன், ஆனால் அவர் நினச்சிருந்தா கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கணுமோ பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து அவர் வந்து அதில் பணம் வாங்குறதுங்க தான் குறியாக இருந்தார், அதில் எனக்கு பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி நான் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு மாதிரி பார்த்துட்டு கொடுத்தாரு, எனக்கு அதனால் சுத்தமாக பிடிக்கலக்கா அப்படிங்கிறாங்க. சரி விடு, எல்லோரும் ஒவ்வொரு டைப்பில் இருப்பாங்க, உன் நல்ல மனசுக்கு அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்ச அதை விட விட்டுரு, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அது சரிதாங்க, ஆனால் வந்து மனிதர்கள் இப்படிலாம் இருக்காங்களே, என்னக்கா அவங்களுக்கு ஒரு கதை வரும்போது நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, ஆனால் மற்ற நேரத்தில் வேறு மாதிரி இருக்காங்க, எனக்கு இப்படி ஆட்கள் சத்தியமாக எனக்கு பிடிக்கலக்கா அப்படிங்கிறாங்க. சரி விடு, அவங்க மூணாவது மனுஷங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே அருண் வந்து இந்த சீதா மேலே ரொம்பவே கடுப்பாகுது. கடுப்பாகி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் அம்மா அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. உடனே அம்மா என்னம்மா செய்யுது அப்படிங்கிறாங்க. இல்லைடா திடீர்னு மூச்சு எனக்கு எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க. வாங்கம்மா ஆஸ்பத்திரி போவோம் அப்படிங்கிறாங்க. நேராக ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே சீதா இல்லை, சீதா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ டாக்டர் பார்த்துட்டு சரி சார் 2-3 நாளைக்கு பெட் ரெஸ்ட்டு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சார் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க சார், நான் ஒரு ஸ்டேஷனில் வேலை பார்க்கக்கூடிய ஆள், எனக்கு வந்து ஏகப்பட்ட வேலை இருக்கும் அப்படிங்கிறாங்க. சார் எங்களுக்கு வேலை இல்லாமையா சார் இங்கே இருக்கோம், உடம்புன்னா சில மேடு பள்ளங்கள் வரும், வந்திருக்கு, கூட இருக்க நீங்கள் தான் பார்த்துக்கணும் சார். ரைட்டு உங்கள் வீட்டில் உள்ள பொம்பளை ஆட்கள் யாராவது அனுப்புங்க, பார்த்துக்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை சார் நானும் எங்கள் அம்மாவும் தான் இருக்கோம், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறாங்க. சார் அப்போ என்ன சார் பண்ண முடியும் அப்படிங்கும்போது, சார் இங்கே ஒரு ஸ்டாஃப் வந்து சீதான்னு இருந்தாங்களா சார், அவங்க தான் ஏற்கனவே எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சார் அந்த பொண்ணு பெர்மிஷனில் வீட்டுக்கு போயிருக்காங்க, அதனால் வந்துட்டு அவங்க வர லேட்டாகும் அப்படிங்கிறாங்க. சார் அவங்க நம்பர் கொடுங்களேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நம்பர் வாங்கி பேசுகிறாங்க. சீதா நான் அன்னார் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. சார் உங்கள் கதை ஆகணுன்னா நீங்கள் பேசுவீங்க, அதுக்கப்புறம் தெரியாத மாதிரி நடந்துப்பீங்க. அதாவது எல்லோரும் அவங்கவுங்க வேலையில் வந்து கரெக்டாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில நெளிவு சுழிவுகள் இருக்கும், அதை கூட பண்ண மாட்டேறீங்க மனசாட்சியாக. சரி ரைட்டு, நான் வந்து பைக் வாங்கிட்டு ரோட்டில் போகிறேன், ஹெல்மெட்லாம் போகிறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலையை கரெக்டாக செய்யலாம். ஆனால் நான் வந்து பைக் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஒரு 100 மீட்ரு கூட போகல, ஏன் 50 மீட்ரு கூட போகல, 25 மீட்ரு தான் போயிருப்பேன். இதுலேயே நீங்கள் வந்துட்டு இப்படி பண்ணிங்கன்னா என்ன சார் அர்த்தம்? அது போக நான் வந்து ஹைவேலேயே இதுலேயே போகலையே சார் அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் வேணால் அந்த ஃபைன் அமௌண்ட்டு தந்துடுறேன், எங்கள் அம்மா பார்க்குறதுக்கு உங்களுக்கு பணம் தந்துடுறேன், உங்களுக்கு தேவை பணம் தானே அப்படிங்கிறாங்க. சார் பணம் எனக்கு தேவையே இல்லை, நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆள் வச்சு பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சீதாவுக்கு மனசு கேட்கல. சரி இவருக்காக இல்லாட்டிலும் அந்த அவருக்காக அந்த அம்மாவுக்காக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நேராக ஆஸ்பத்திரி போயிடுறாங்க. போயிட்டு அந்த அம்மாவை நான் பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சீதா ரொம்ப நன்றி, என் வேலைக்கு மத்தியில் நீ எனக்கு வந்து இது கூட்டி வர்றதே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் நான் எப்படி இங்கேருந்து பார்க்க முடியும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கீங்க சீதா அப்படிங்கிறாங்க. உடனே எதுவுமே பேசாமல் அம்மா உங்களுக்காக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க. அங்கே கேஷியர்கிட்ட பணத்தை கட்டிட்டும் போயிடுறாங்க. இங்கே சீதா நல்லா பார்த்துக்கிறாங்க, உடம்பு சரியாயிடுது. அப்போ சீதா நல்ல பொண்ணாக இருக்காளே, இவளை பொண்ணு கேட்டு இது பண்ணுவோமே அப்படின்னு நினைக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் எத்தனை பேர் எது பேர் இன்னும் எல்லாமே கேட்குறாங்க. சீதா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு தம்பி ஒரு அக்கா, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பி இப்போ தான் படிப்பை முடிக்க போகிறான். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான், நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம். எங்கள் அப்பா வந்து கரும்பு ஜூஸ் கடை வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா கவனம் தவறிட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா தான் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு எல்லாமே எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா மாப்பிள்ளையும் தான் பார்த்துக்கிறாங்க ரொம்ப உரிமையாக அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அருமையான பிள்ளையாக வளர்த்துருக்காங்கம்மா உன்னை, தங்கமான பிள்ளை, நீ போகிற இடம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும், உன் மாமியார் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்காங்கன்னா, அருணுக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், நம்மளையும் நல்லா பார்த்துப்பான், ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளைக்கு நம்மளும் வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கும், அருணும் ரொம்ப கரடு முரடாக இருக்கான், ஆனால் இந்த அன்பான பிள்ளை வந்தால் அவனும் மாறிடுவான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நினைக்காங்க. அப்போ சரிம்மா உங்கள் அம்மா ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, நீ வேறு பூ வியாபாரம் பார்க்காங்க அப்படி இப்படின்னு சொன்னல, என் பையனுக்கு வந்து கொஞ்சம் விசேஷ ஏற்பாடெலாம் பண்ணுவோம், அப்போ வந்து நான் பயன்படுத்திக்குவோம்ல அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் சொன்னோன்னே தான் நினைவு வருது, எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கள் அக்கா வந்து பூவும் வச்சுருக்குறாங்க, டெக்கரேஷன் வேலையும் செய்வாங்க. வாடகைக்கு கார் வேணும்னா எங்கள் மாமா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா, யார் யார் என்னன்னு சொல்லி பேர் எழுதி கொடுத்துரு. உங்கள் அக்கா பேருக்கு நேராக அக்கான்னு எழுதிடு, மாமாவுக்கு பேர் மாமா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு எழுதிடு, என்னென்ன தேவை இருக்கோ நான் கூப்பிட்டுக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றாங்க. அப்போ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சீதா சொல்கிறாங்க, அம்மா இன்றைக்கி நான் நைட்டு வரமாட்டேன், ஒரு அம்மாவுக்கு உடம்பு முடியல, நான் தான் இருந்து பார்க்க வேண்டியிருக்கு, அப்படியே இருந்து பார்த்துட்டு இங்கேயே எனக்கு ரெஸ்ட் எடுக்கலாம், ரூம் இருக்குமா, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படியே மறுநாள் வேலைக்கு இது முடிச்சுட்டு நான் ஈவினிங் வந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. சரிடி, டயத்துக்கு சாப்பிட்டு, சாப்பாடெல்லாம் அவங்க கேன்டீனில் இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சாப்பாடு 3 நேரம் கரெக்டாக சாப்பிட்றோம்மா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்றைக்கி சீதா வரலடி, ஒரு அம்மாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அம்மா சீதா சொன்னாம்மா, ஆனால் அவர் பையன் வந்து ரொம்ப சரியானவர் கிடையாது, கொஞ்சம் கரடுமுரடாக பேசுகிறாரு, ஆனால் சீதாவும் மனசு கேட்காம போயிருக்கா. சரி பார்த்துக்கட்டும், அந்த அம்மாவுக்காக போனால் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மறுநாள் காலைல அருண் வந்துடுறாரு. வந்துட்டு அம்மா எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன்டா, டாக்டர் வந்து நல்லா இருக்கேன், என்னை வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அம்மா 2-3 நாள் இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் உடனே போகணுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. டேய், பார்த்துக்கிறவங்க ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து வந்து நல்ல வேலை செய்யுன்னு சொல்லுவாங்க, நல்லாவே வேலை செஞ்சிருச்சு, எனக்கு சரியாயிருச்சு, போகலாம், நம்ம வீட்டில் சுபகாரியம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு காலகாலத்தில் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதான் புரோக்கர்கிட்ட சொல்லியிருக்கோம்மா, ரெடி பண்ணி சொல்கிறேன்ட்டுருக்காரு அப்படிங்கிறாங்க. டேய், புரோக்கர் வந்து பார்த்தாருன்னு சொல்கிறாரு தான், ஆனால் வந்து அது எப்போ பார்த்து தருவார், ஏது பார்த்து தருவார், குடும்பம் எப்படி, அவங்க குணநலம் என்ன, எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாங்கம்மா. நான் வேலை பார்க்குறது ஒரு ஸ்டேஷனில், நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு உடம்புக்கு முடியலை. நான் வெளில போனாலும் என் வேலையை தனியாக வேலையை வெளியே பார்க்க முடியாது, நீங்கள் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, யார்கிட்ட நம்ம பேசுகிறது, என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலம்மா அந்த சிட்டியில் அப்படிங்கிறாங்க. டேய், உனக்கு நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன், ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் பணம் காசுக்கெலாம் நீ ஆசைப்படாத அப்படிங்கிறாங்கம்மா. உங்களை நல்லா பார்த்துக்கிட்டா போதுமா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, டேய் சீதா பற்றி என்னடா நினைக்கிற அப்படிங்கிறாங்க. என்னம்மா அந்த பொண்ணு பார்த்ததுக்கு காசு எதுவும் கேட்குதா, நான் அன்னைக்கு கொடுக்குறேன்னா வேணான்னு ஒரு மாதிரி சொன்னது, இன்றைக்கி பணம் கேட்குதா அப்படிங்கிறாங்க. டேய், நீ எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அந்த பொண்ணு வாங்காது, அது வந்து பாசத்துக்கு பார்க்குற பொண்ணு, நீ அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா அப்படி நடந்துட்ட அப்படிங்கிறாங்க. ஏம்மா பைக்கில் வரும்போது ஹெல்மெட் இல்லாமல் எப்படிம்மா அப்படிங்கிறாங்க. டேய், அது ரோட்டில் வந்து போகணுன்னு சொல்லிட்டு போகலைடா, அந்த பைக்கு வந்து ஓட்டி பார்க்கறதுக்காக வந்து சும்மா ஓட்டி பார்த்துருக்குது, நீ நினச்சிருந்தா அதை விட்டுருக்கலாமே, தப்பு செய்கிறவங்கள நீ வந்து என்ன பண்ணுவே பண்ணு, அதை இந்த மாதிரி அப்ராணிகளை எதுவும் பண்ணாதடா, ரொம்ப நல்ல பொண்ணுடா அப்படி இப்படிங்கிறாங்க. சாரிம்மா அப்படிங்கிறாங்க. ஏன்டா சாரி சொல்லாத, அந்த பொண்ணுகிட்ட போய் நீ பார்க்கும்போது சாரி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா வரும்போது பார்த்தா அந்த பொண்ணை காணலை அப்படிங்கிறாங்க. டூட்டி முடிஞ்சு போயிடுச்சுடா அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுமேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி ரொம்ப நன்றி, நான் அருண் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்காகலாம் பார்க்கல சார், என் மனசாட்சிக்கு ஒரு வயசான ஆளுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த திமிரு பிடிச்சவளாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறாங்க. அம்மாவுக்கு வேறு பிடிக்குதுங்காங்களே, சரி ரைட்டு எப்படியாவது அந்த பொண்ணை பேசி நம்ம கல்யாணம் முடிக்க பார்ப்போம் அப்படின்னு நினைக்காங்க. அப்போது அருண் பையன் ஸ்டேஷனில் போய் ஒரு நாள் லீவு கேட்குறாங்க. என்னையா இப்போ என்னென்னா ஒரே லீவு லீவுன்னுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சார் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவளுக்கு நல்ல சாப்பாடு நான் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா நான் ஆக்கி கொடுக்கணும் சார் அப்படிங்கிறாங்க. அப்படியே அருண் சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அருண் வந்து அவங்க அம்மாவுக்கு எதுவும் தேவை இது பண்ணாமல் சீதாவை பார்க்க மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு வராரு. வந்துட்டு சீதா அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாவை தான் வீட்டுக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. போயிட்டாங்க, எங்கள் அம்மா ரொம்ப நல்லாவே இருக்காங்க, ஏன் உன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நான் கூட சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உங்களால் நான் சந்தோஷமாக இல்லை சார் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற சீதா அப்படிங்கிற. ஆமாம், நீங்கள் வந்து பழகாதவங்ககிட்ட பேசுன மாதிரி பேசுகிறீங்க, அதுவும் முகத்தில் நேரடியாக பேசுகிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சீதா என்னை மன்னிச்சிரு, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக என்ன கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சார் அதுக்கு ஆள் நான் இல்லை, இன்றைக்கி நல்லா பேசிவிட்டு நாளைக்கு நல்லா இல்லாமல் பேசுவீங்க, நாளான்னைக்கு வேறு மாதிரி பேசுவீங்க, அதுக்குள்ள ஆள் நாங்கள் இல்லை சார். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் வசதியான ஆளோ ஏதோ கிடையாது, நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்பட்டவங்க, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் வீட்டை எல்லாமே பார்க்குறது எங்கள் மாமா தான் அப்படிங்கிறாங்க. உடனே உங்கள் மாமா யாருன்னு சொல்லு, நான் உங்கள் மாமாட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு விருப்பம் இருந்தால் தானே நீங்கள் மாமாட்ட பேசணும், எனக்கு உங்களை கல்யாணம் முடிக்க சுத்தமாக விருப்பம் இல்லை, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே அருண் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. அப்போ அருண் நினைக்கிறாரு, எப்படியும் வேலை முடிஞ்சு வெளில தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு அவர் அருண் வந்து மறுபடியும் வேலைக்கு ஜாயின் பண்ணுவார். என்னப்பா லீவுன்னா இன்றைக்கி ஜாயின் பண்ணணுங்கிற அப்படிங்கிற. ஆமாம் சார் லீவ் வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிராஃபிக்கில் நின்று இதை கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீதா வந்து பைக்கில் போகிறாங்க. போகும்போது சீதாவை மறிக்கிறாங்க. என்ன சார் அப்படிங்கிறாங்க. லைசன்ஸ் கொடு, எல்லாம் கொடு அப்படிங்கிறாங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறாங்க. எல்லாம் தெளிவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரைட்டு, எதுக்கு ஓவர் ஸ்பீடாக வந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் எங்கே ஓவர் ஸ்பீடாக வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓவர் ஸ்பீடாக வரல, நான் சொல்கிறத கேளு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நான் விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. என்னை பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே ஓவர் ஸ்பீடில் நான் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இல்லை ஓவர் ஸ்பீடாக தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கூட உள்ள ஆள் சொல்கிறாரு, சார் அந்த பொண்ணு பையன் தான் வந்துச்சு, ஏன் அவங்களை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சீதாவுக்கு ரொம்ப கடுப்பாயிருது. முத்துக்கு கால் பண்ணி, மாமா நான் வந்து பையன் தான் வந்தேன், வண்டியில் வரும்போது எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, வேணுக்குன்னே அவர் மறிச்சிட்டு இது பண்ணுறாரு, அவருக்கு எனக்கும் பிடிக்காத கதையெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. சீதா நீ எந்த இடத்துல நிற்கன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த இடங்கிறாங்க. அங்கே நேராக முத்து வராங்க. இவனை பார்த்தோன்னே சரியான கடுப்பாயிருது, அருண் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சார் ஏன் சார் தேவையில்லாமல் ஏன் குழந்தையிட்ட வச்சுக்கிறீங்க அப்படிங்க. குழந்தையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் என் பொண்டாட்டியோட தங்கச்சி அப்படிங்கிறாங்க. ஓ இவன் தான் மாமனா, இவன் எப்படி நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு, உன் குழந்தையா ஸ்பீடாக தான் வந்தாங்க, ஒழுங்காக ஃபைன் கட்டிட்டு போ அப்படி இப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே மாமா இவங்க வந்து வேறு மாதிரி கதைக்கு தான் என்னைய வந்து இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. என்ன சீதா கதை அப்படிங்கிறாங்க. உடனே மாமா இந்த மாதிரி என்கிட்ட வந்து கல்யாணம் முடிச்சுக்கணும்னு கேட்டார், நான் முடியாதுன்னு சொன்னேன், அதுக்கு வந்து எனக்கு வந்து பழி வாங்கின மாதிரி தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அருண் உங்கள்கிட்ட வந்து நான் ஈவினிங் பேசணும், உங்கள் யூனிஃபார்மில் வாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வழிக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வரேன், எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. கார் ஸ்டாண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அடையாளத்தை சொல்லிடுறாங்க. அதனால இவர் யூனிஃபார்ம்லாம் கலத்திட்டு கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அப்போ கார் ஸ்டாண்டுக்கு போனோன்னா முத்து சரியான கடுப்பில் இருக்காங்க, வா வச்சுக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு முத்து வந்தோடனே என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நீ தானே வர சொன்ன, உன் குழந்தையில எனக்கு பொண்ணு தருவியா மாட்டியா அப்படிங்கிறாங்க. என்ன அது கடையில் விற்கிறக்கூடிய பண்டமா நீ கேட்டோன்னு தர்றதுக்கு அப்படிங்க. நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ இறங்கி வந்து பேசுனா நீ இவ்வளோ திமிரா பேசுவியா அப்படின்னு சொல்லி முத்து மேலே கை வச்சிடுறாரு. இப்போ உன்கிட்ட யூனிஃபார்ம் இல்லை, என் மேலே கை வைக்க, இனிமேல் ஒன்று விட்டுக்கிட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லி மூக்குள்ள ஒரு குடுப்பு கொடுக்காரு. கொடுத்தோடனே மூக்கில் இருந்து தக்காளி சட்னி அவ்வளோ அவ்வளோன்னு ஊற்றுது. உடனே ஊற்றுனோடனே ஓ ஊங்கிற என்ன ஆ ஊன்ட்டு கிடக்கு, ஒழுங்காக ஓடிடு, இனிமேல் போய்ட்டு என் கொழுந்தியா பின்னாடி பார்த்தேன் பேசுறதை பார்த்தேன் அப்படின்னா அவ்வளோதான், பிச்சு பஞ்சு மிட்டாய் திங்குற மாதிரி தின்னுபிடுவேன், ஒழுங்காக ஓடிடு அப்படிங்கிறாங்க. டேய் முத்து நீ சாதாரண டிரைவரு, நீ என் மேலே இது பண்ணிட்டியா அப்படிங்கிறாங்க. யோ நான் சாதாரண டிரைவர் தான், நான் எந்த லெவலுக்குனாலும் போவேன், உன்னால் அப்படி முடியாது, ஒழுங்கு மரியாதையாக போயிரு அப்படிங்கிறாங்க. ரொம்ப கடுப்பாகி அருண் வந்து அந்த ஸ்டாண்ட்லேருந்து வெளியே கிளம்பி போகிறாரு. இனி என்ன நடக்கும் இந்த முத்து வாழ்க்கையில்? பொண்ணு கொடுக்க மாட்டேன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு முத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் இருக்கக்கூடிய இந்த அருண் என்னெல்லாம் இனி செய்வார், சீதாவோட நிலைமை என்னவாகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.